நாலுக்கு அப்புறம் அதிமுக டிடிவி வசம் போயிடும்னு இப்போ தேனியில அண்ணாமலை பேசிட்டு இருக்காரு.
ஏங்க அண்ணாமலை பேச்செல்லாம் ஒரு இதாக சொல்கிறீங்களே. அண்ணாமலைக்கு நான் ஏற்கனவே பல பதிலடி கொடுத்துட்டேன்.
அவருக்கு அண்ணா
அண்ணாமலை என்னங்க ஜோசியரா? நான் கேட்குறேன், அவர் என்ன விஸ்வாமித்திரா? எங்கள் கட்சி அழிஞ்சு போயிருந்தார். விஸ்வாமித்திரருக்கு தான் அந்த சக்தி இருக்குண்ணா. அண்ணாமலை திடீர்னு அண்ணாமலை வந்து மத்தியில் அமைச்சர மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதாவுடைய தலைவராக நியமிக்கப்பட்ட பிறகுதான் அவரை பற்றி தெரியும். அவருக்கு அரசியலே தெரியாது. அதிமுக எத்தனையோ பேரை பார்த்தது. இது ஒரு பீனிக்ஸ் பறவை மாதிரி அதிமுக பல சோதனைகளை கடந்து வந்திருக்கு. இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் இந்த இயக்கம் பெரிய இயக்கமாக, இந்தியாவிலே மூன்றாவது பெரிய இயக்கமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது. தமிழகத்திலே தனிப்பெரும் இயக்கமாக இருக்கிறது. இது அண்ணாமலை கூற்று என்பது வேடிக்கையானது, நகைச்சுவையானது. அவர் இன்னைக்கு நகைச்சுவையாக மாறிவிட்டார். அவருக்கு தோல்வி பயம் கோயம்புத்தூரில். எனவே அந்த தோல்வி பயத்தை மறைக்கிறதுக்காக இது மாதிரிலாம் பேசி பார்க்குறார். ஏன் பேசி பார்க்குறாரு? பேசுறது பேசட்டுமே. இன்னும் எத்தனை நாளைக்கு தேர்தல்? இன்னைக்கு என்ன ஒரு வாரம் இருக்காங்க?
நாலு
என்ன
நாலு ஒரு வாரம் தான் இருக்கு.
என்ன ஒரு வாரம் இருக்கு, ஒரு வாரம் இருக்கு. ஒரு வாரம் முடிஞ்ச பிறகு ஜூன் நாலாம் தேதி பிறகு அண்ணாமலை எங்கே இருக்கார்? எந்த மலையில் வந்தாலும் சரி, எத்தனை மலைகள் இந்த அண்ணாமலை இல்லை. அண்ணாமலை வந்தோடனே அரசியலில் வந்த உடனே எனக்கு ஒரு இது ஞாபகம் வருது. அவர் வந்து கமலஹாசனை பார்த்தார், நடிகரை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை போய் பார்த்தார். இந்த மாதிரி பாரதிய ஜனதா என்னுடைய தலைவராக பொறுப்பேற்றுங்கன்னு. அவங்க என்ன சொல்லி வார்த்தாங்கன்னு, அண்ணாமலை பேர் இருக்கனால அண்ணாமலை சொல்கிறார், ஆண்டவன் சொல்கிறான்னு சொல்கிற மாதிரி அது இப்போ சூப்பர் ஸ்டார் படத்தில் தான் சொல்லுவார். இந்த அண்ணாமலை சூப்பர் ஸ்டாரும் கிடையாது, இது சும்மா சுச்சிப்பி, இதெல்லாம் ஒன்றும் இது இல்லை. எனவே அண்ணாமலை பேச்சுக்கெல்லாம் நாங்கள் சேவை நீ அதுக்கெல்லாம் இடம் கொடுக்க வேண்டியதில்லை. நான் அவரை பற்றி கிளி கிளின்னு கிழிச்சிட்டேன். இனிமேல் அவர் இன்னும் பேசுகிறாருன்னா என்னன்னு தெரியல. ரோட் ஷோண்டு பிரதமரை கூட்டிகிட்டு வந்து தேவையில்லாமல் அண்ணாமலை பாரத பிரதமர் மோடிஜிக்கு இருக்கிற செல்வாக்கை தமிழ்நாட்டில் கூட்டி வந்து ஒன்றுமில்லை என்று ஆக்கிவிட்டார். டி நகரில் அதுவும் பஜார், பிக் பஜார். இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே மக்கள் அதிகமாக கூடியக்கூடிய இடம் எதுன்னா பாண்டி பஜார் தான். அந்த பாண்டி பஜார்லேயே கூட்டம் இல்லை. மோடிஜி எவ்வளோ வருத்தத்தில் இருப்பாருன்னு அவங்க தெரியும். நேற்று கூட ராஜ்நாத் சிங்கை வந்தார், அமித்ஷா நேற்று இங்கே அமித்ஷா வந்தார். அதுக்கு முதல்ல ராஜ்நாத் சிங் அமித்ஷா வந்து ரோட் ஷோன்னு போட்டார். நான் பக்கத்தில் தான் சந்த திரு அது என்ன வேங்கட திரு வேங்கட ஐயங்கார் தெருவில் எங்கள் கழக தொண்டர்களை பார்த்து பூத்து கமிட்டிலாம் சரி பார்த்துட்டு இருந்தேன். அப்போ பாவம் போகிறாருங்க, கடையில் டீ குடிக்கிறவங்க கூட திரும்பி பார்க்கல. அவர் கையை கையாடி சர சைரன் போட்டு போகிறாரு. அதனால் எங்கே ஒன்றும் முடியாது, ஒன்றும் எவ்வளோ அவங்க பூரா. அதுக்கடுத்து எவ்வளோ கோபத்தில் இருக்காங்கன்றது பின்னால் தான் தெரியும், தேர்தல் முடிந்த பிறகு.